சர்வபரி தியாகம் செய்தவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அகில பாரத இந்து மகாசபாவில் இருக்கிறார்கள் என்ற செய்தியை இன்றைக்கு உலகத்தினுடைய இந்துக்கள் அத்தனை பேரும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு காயப்பட்ட வரலாறு, இந்து மகாசபா காயப்பட்ட வரலாறு ஒன்று உண்டு. இந்து மகாசபாவை வளர்த்த, இந்து மகாசபா கொடுத்த பிள்ளையே இந்து மகாசபாவை காரி துப்பிய வரலாறு இந்த பாரத நாட்டில் நிகழ்ந்ததுண்டு. இருந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி நம்முடைய பாரத திருநாட்டிலே இந்துக்களுக்கு ஒரு அங்கீகாரம், இந்துக்களுக்கு என்று முதல் முதலிலே துவங்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய, ஒரு இந்துக்களுடைய கட்சியினுடைய ஸ்தாபகர், அந்த ஸ்தாபகத்தில் இருக்கக்கூடிய மதன் மோகன் மாளவியாவுக்கு இன்று மத்திய அரசு விருது வழங்கி கௌரவப்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்குத்தான் பாரத ரத்னா என்ற விருதுக்கே கௌரவம் இன்றைக்கு தான் கிடைத்திருக்கிறது. சினிமா நடிகர்களுக்கு விருது கொடுத்தார்கள், எல்லாம் நல்லவங்களுக்கு தான் கொடுத்தாங்க, நல்ல உழைப்பாளிகள், சமுதாயத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் சமுதாயத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு கூட்டத்தினுடைய தலைவனுக்கு இன்றைக்கு முதல் முதலாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்று என்று பகவத்கீதை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மாறும், உண்மையான வரலாறு என்றாவது ஒரு நாள் வெளிவரும். நாதுராம் கோட்சே தன்னுடைய வாக்குமூலத்தில் பேசுகின்ற போது அவர் சொல்லுவார், நான் இன்றைக்கு காந்தியை கொன்ற குற்றவாளியாக தெரிகிறேன், என்னை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது, என்னை இந்த சமுதாயம் இன்று தீண்டத்தகாதவனாக பார்க்கும், என்றாவது ஒரு நாள் இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்னை பற்றி உண்மையான தேசபக்தன் யார் என்பதை உலகுக்கு உணர்த்தும் என்று நாதுராம் கோட்சே அவர்கள் சொன்னார்கள் அவருடைய வாக்குமூலத்திலே. அதனுடைய அடிப்படையிலே உண்மையை மறைக்க முடியாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சர்ச்சையே இந்து மகாசபா தான் சர்ச்சை. டிவி சேனல்ல திருப்பி பார்த்தாலும் அந்த சர்ச்சையை எது கொண்டு போகிறது என்று சொன்னால் கோட்சே இந்து மகாசபா, இந்து மகாசபா கோட்சே. உங்களுக்கெல்லாம் ஒன்று நான் சொல்லிக் கொள்வேன், இந்த மதன் மோகன் மாளவியா ஜாதி துவேஷத்தை இல்லாமல் பண்ணுவதற்காக பாடுபட்டவர். இந்து மகாசபாவுடைய ஒவ்வொரு தலைவரும் அப்படித்தான், வீர சாவர்கரும் அப்படித்தான், இங்கே இருக்கக்கூடிய பாரதியாரும் அப்படித்தான்.
ஜாதி துவேஷத்தை வளர்க்க விடாமல் தடுக்கிறானே, ஜாதி வேற்றுமையை இல்லாமல் பண்ணுகிறானே, தாழ்ந்த ஜாதியோடு உறவாடுகிறானே என்பதற்காக பாரதியாரை அக்கிரகாரத்திலே எப்படி தமிழக ஹிந்துக்கள் ஒதுக்கி வைத்தார்களோ, ஹிந்து என்று சொன்னால் அவர் சார்ந்த பிராமண ஜாதியினர் ஒதுக்கி வைத்தார்களோ, அதே போல பண்டிதன் மதன் மோகன் மாளவியாவுடைய அந்த ஜாதி ஜாதியினுடைய ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய அவருடைய முயற்சிக்கு அவருடைய சமுதாயம் அவருக்கு முட்டுக்கட்டையாக இருந்தது, ஒதுக்கி வைத்தது. இருந்தாலும் கூட தன்னுடைய இந்து தர்மம் வாழ வேண்டும், ஹிந்துக்கள் அனைவரும் சக பந்துக்கள், என்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே மதன் மோகன் மாளவியா முழுக்க முழுக்க இந்துக்களுக்காக வாழ்ந்தார்கள். அருமையானவர்களே, இந்து மகாசபா துவங்குற போதுதான் காங்கிரஸே துவங்கிச்சு. காங்கிரஸ்ல இருந்து அங்க ஒண்ணும் இல்லைங்கிறதுக்காக அவர் இந்து மகாசபாவுக்கு வரல. உங்களுக்கு ஒன்று சொல்வேன், மகாத்மா காந்தியடிகள் அகில பாரத இந்து மகாசபாவுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர் ஆறு பேரில் ஒருவர். அவரை சுட்டுக் கொண்ட நாதுராம் கோட்சேயும் இந்து மகாசபாவுடைய உறுப்பினர். அன்றைய தினம் இந்து மகாசபாவில் இருந்த பாலகங்காதர திலகர், அரவிந்தர், லாலா லஜபதி ராய் போன்றவர்கள் அத்தனை பேரும் காங்கிரஸிலும் இருந்தார்கள். காங்கிரஸ் தான் இந்து மகாசபா, இந்து மகாசபா தான் காங்கிரஸ் என்ற சூழ்நிலை இருந்தது. காங்கிரஸை இரண்டாக பிரித்து பார்ப்பார்கள். மிதவாத காங்கிரஸ், தீவிரவாத காங்கிரஸ் என்று நம்முடைய பள்ளி பாட புத்தகத்திலே படித்திருப்போம். அதிலே மிதவாத காங்கிரஸ் காந்தியினுடைய அடிவற்றி நடந்தது. இந்த நாடு மயிலே மயிலே இறகு போடு என்றால் போடாது, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன், ஆங்கிலேயன் என்ன இந்த நாட்டை ஆள்வது, அவனிடம் மண்டியிட்டு சுதந்திரம் கேட்க வேண்டியதில்லை, ஓட ஓட விரட்டுவேன் என்று விரட்டி அடிக்கக்கூடிய அந்த கூட்டத்தினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் பண்டித மதன் மோகன் மாளவியா, லாலா லஜபதி ராய், அரவிந்தர், பாலகங்காதர திலகர், வீர சாவர்கர், வாவேசையர், பாரதி, சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன், வ உ சி போன்றவர்கள். அந்த பாரம்பரியத்தினுடைய அகில பாரத இந்து மகாசபா இன்றைக்கு நாடெல்லாம் இந்து மகாசபா, இந்து மகாசபா. யார் இந்த இந்து மகாசபா? அயோத்தியிலே வழக்கு போட்டவர்கள் இவர்கள் தானா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே அயோத்தியிலே ஸ்ரீராமனுக்கு ஆலயம் அமைப்பதற்காக அங்கே உள்ளே சென்று ராம்லீலாவை வைத்து அந்த வழக்கை நடத்தி வழக்குகளிலே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் நாம் என்று சொன்னாலும் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறான். ஐயோ, இந்து மகாசபாவா அப்படி ஒண்ணு வழக்கு நடத்துச்சு. ஆனால் கோர்ட்டு தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்திலே கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகுதான் ஓஹோ அகில பாரத இந்து மகாசபாவா வழக்கு நடத்துவதா? அது வரைக்கும் சொன்னா பாலசுப்ரமணியம் புலம்பிக்கிட்டு இருக்கா. ராதாகிருஷ்ணனுக்கும் பாலகிருஷ்ண பாலசுப்ரமணியனுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால ரெண்டு பேரும் பாலசுப்ரமணியம் புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டான் எஸ்பி குட்டி சாருடைய தலைமையிலன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி அல்ல.
ஒரு ஆதாரமான ஒரு உண்மையான ஒரு சத்தியமான ஒரு அமைப்பிலே அந்த அகில பாரத இந்து மகாசபாவிலே நாமெல்லாம் இருக்கிறோம் என்று சொல்கின்ற போது உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி நமக்கு. வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? இதுதான் வேணும். தியாகத்தினுடைய திருவுருவர்கள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே நாம் இருக்கிறோம். இன்றைக்கு பாருங்கள், அயோத்தி வழக்கிலே வழக்க போட்டு அந்த பாபர் மசூதி கமிட்டியினுடைய அந்த பொறுப்பாளர் கூட வழக்கை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்கிறார். காலம் மாறுகிறது, மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்று மாறும். அயோத்தியிலே ராமர் கோயில் அகில பாரத இந்து மகா சபா கட்டுவதற்கு எல்லா தடைகளும் நீங்கும். நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு சூழ்நிலை. இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை. அருமையானவர்களே, இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற அந்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஹிந்துத்துவத்தை விட்டு ஓடிவிட்டது என்று இல்லை என்ற சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எல்லா மாநில தேர்தல்களிலும் முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஹிந்துத்துவ சிந்தனையை கைப்பற்றியவர்கள் முன்னோக்கி இருக்கின்றார்கள். நல்ல ஒரு சூழ்நிலையினுடைய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இது என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே நாம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் நிகழும், ஒவ்வொரு மாற்றமும் நிகழும். இந்துக்களுடைய துயர்கள் அத்தனையும் துடைக்கப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் மதன் மோகன் மாளவியாவுடைய பிறந்த தினத்தை தேசியத்தின் தேசிய நிர்வாகத்தினருடைய அந்த தினமாக கொண்டாடுவதாக மத்திய அரசு அறிவித்தது. அப்பதான் நம்முடைய செல்வராஜ் சொன்ன மாதிரி கருணாநிதிக்கு இருக்க முடியாது. வேற யாரும் இதை ஒரு இவர் இந்து மகாசபான்னு சொல்லல. ஏன்னா இவர் காங்கிரஸ்ல ஒரு ஒரு நாலு தடவை மதன் மோகன் மாளவியா காங்கிரஸ்ல தலைமை பொறுப்பில் இருந்திருக்கிறார். ஆனாலும் இன்றைக்கு பத்திரிகையிலே முகப்பிலே போடுகின்ற போது காங்கிரசினுடைய தலைவர் சொல்லல. காங்கிரசினுடைய தலைவராக இருந்ததுனாலோ என்னவோ சோனியா காந்தியும் என்ன செய்யல, வாய் திறந்து பேசல. எந்த கட்சிக்காரனை வாய் திறந்து பேசல, எவனாவது பேசுவோம் போல இருக்கு, எப்படி கொடுக்கலாம் இவங்களுக்கு அப்படி சொல்லி நான் நினைத்தேன். உண்மையிலே இவருடைய பேரு மதன் மோகன் மாளவியா, பண்டித மதன் மோகன் மாளவியா, ட்ரிபிள் எம் என்று சொல்வார்கள். மதன் எம், மோகன் எம், மாளவியா எம். அதே போல மணி மேக்கிங் மிஷின். நம்முடைய சகோதரர் யாரோ சொன்னார் பணம் இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தார். நம்ம நம்ம சுனில் ராம், சுனில் பாபு பணம் இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனா பணத்தை எப்படி உண்டு பண்ணுவது என்ற சூத்திரத்தை அறிந்தவர் மதன் மோகன் மாளவியா. இன்னைக்கு இந்துக்களோ இந்து மகாசபாவோ இந்து மகாசபாவுடைய பரிவார்களோ பரிவாரங்களோ அத்தனையும் தலைமர்ந்து வீறு நடை போட்டு இன்னைக்கு டெல்லியிலே ஆட்சியை பிடிக்கக்கூடிய சூழ்நிலை மாற்றம் உருவாகியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதுகெலும்பாக இருந்தவர் மதன் மோகன் மாளவியா. எல்லா வகையிலும் உதவி செய்தவர், எல்லா வகையிலும் ஏற்பாடு செய்தவர். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்கி பல லட்சம் மாணவர்களை ஹிந்துத்துவ உணர்வோடு உருவாக்கப்பட்ட மாணவர்களை வளர்த்தெடுத்தவர் மதன் மோகன் மாளவியா. ஆகையினாலே அந்த இந்துத்துவ சக்தி வெற்றி பெற்று தீரும் என்ற காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலகட்டம் அத்தனை அத்தனையுமே இந்துக்களுக்கு பாதுகாப்பான காலகட்டமாக இருக்கும். பாருங்க, இனி உள்ள சூழ்நிலையை பாருங்க. இப்போ கோட்சேக்கு சிலை வைக்கிறதுக்காக சிலை வைப்பேங்கிறாங்க ஒருத்தர், கோயில் கட்டுவாங்கிற ஒருத்தர், இல்லையா? அப்போ கோட்சேயை பற்றி, கோட்சே தேசபக்தனா? ஆமா தேசபக்தன். அப்போ கொலை குற்றவாளி இல்லையா? ஆமா கொலையாளி, கொலையாளி தான். ஆனா தேசபக்த கொலையாளி. பகத்சிங் கொலை செய்தால் பாராட்டுகிறோம் இல்லையா? சந்திரசேகர் ஆசாத் கொலை செய்தால் பாராட்டுகிறோம். சத்ரபதி வீர சிவாஜி கையிலே வாளெடுத்து கொலை செய்தால் பாராட்டுகிறோம். பகவான் பகவத்கீதையிலே சொல்கிறார், யாராக இருந்தாலும் சரி தர்மத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடியவன் மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா தாத்தாவா பாட்டனா பூட்டனா என்று பார்க்காதே. பீஷ்மர் நல்லவர் தான், இருந்தாலும் தர்மத்திற்கு புறம்பாக செயல்பட்டு விட்டார். ஆகையினாலே அர்ச்சுனா அடி. நான் சொல்லல, பகவான் கண்ணன் சொன்னார். பகவான் கண்ணன் சொன்னார். அந்த பகவான் கண்ணன் சொன்ன பகவத்கீதையை புனித நூலாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களுடைய பார்வையிலே நாதுராம் கோட்சே செய்தது சரி என்றுதான் தோன்றும். நாதுராம் கே கோட்சே மகாத்மா காந்தியை கொண்டது சரி என்றுதான் தோன்றும். எப்படி? தேச தந்தையா அவர்? மகாத்மா காந்தி தேச தந்தை. எந்த தேசத்துக்கு தந்தை? எந்த தேசத்திற்கு அவர் தந்தை? ஆம், அவர் தேச தந்தை. கோட்சே சொல்கிறார், மகாத்மா காந்தி தேச தந்தை தான், ஆனால் எந்த தேசத்துக்கு தெரியுமா? பாகிஸ்தான் தேசத்திற்கு. பாகிஸ்தான் தேசத்திற்கு தான் அவர் தந்தை. பாகிஸ்தானத்தினுடைய ஆதரவுக்காக, இஸ்லாமியர்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைத்தவர். பாகிஸ்தானத்திற்கு கொடுக்க வேண்டிய ஐம்பத்தைந்து கோடி ரூபாயை உடனே கொடுத்து விடுங்கள் என்று உண்ணாவிரதம் இருந்த மகாத்மா காந்தி எப்படி நம்ம நாட்டுக்கு தேச தந்தையா இருக்க முடியும் என்று கோட்சே சொல்கிறார். அதனுடைய அடிப்படையிலே காலம் மாறும், மாற்றம் ஒன்றுதான் மாறாத ஒன்று. சூழ்நிலை மாறும். உண்மையான மக்கள், இந்த பாரத தேசத்தினுடைய மக்கள் உண்மையை உணர்வார்கள். உண்மையை மக்கள் உணர்கின்ற போது இந்த தேசத்திலே காந்திக்கு சிலையும் இருக்காது, ரூபா நோட்டில் காந்திக்கு தலையும் இருக்காது. மாற்றம்.
மாற்றம் வரும், மாற்றம் வரும், மாற்றம் வரும். மாற்றத்திற்கான ஏற்பாடுகள், அறிகுறிகள் துவங்கிவிட்டது. நம்ம அதனால கவலைப்பட வேண்டிய தேவையே கிடையாது, பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நாதுராம் கோட்சேக்கு சிலை வைப்போம், பாரத நாடு முழுக்க சிலை வைப்போம், கோவில் கட்டுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இனி ஒருவேளை அடுத்த காலகட்டத்தை அடுத்த ஆண்டிலே பாரத ரத்னா விருது கொடுக்கின்ற போது நாதுராம் கோட்சேக்கு பாரத ரத்னா விருது அறிவித்தாலும் அறிவிக்கும் இந்த மத்திய அரசு. அறிவிக்க வேண்டும் என்ற ஆசை இந்து மகா சபாவிற்கு. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாற்றத்தை நேதாஜிக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும். இந்த தேசத்திற்காக தன்னையே அடமானம் செய்த யாரை யாரை பார்த்து தேசத்தின் தந்தையே தேச பிதாவே என்று அழைத்தாரோ அந்த மகாத்மா காந்தியாரே வெறுக்கப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், நேதாஜி தேசப்பிதா என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. இந்த நாட்டில் தேச தந்தைன்னு சொல்லி மகாத்மா காந்திக்கு பாராளுமன்றத்தில் கூடியா தீர்மானம் நிறைவேற்றி தேசப்பிதா என்று சொன்னார்கள்? இல்லை. இல்லை, சட்டமன்றத்தில் எங்கேயாவது தமிழக சட்டமன்றத்திலேயோ ஆந்திராவிலேயோ கூடி திட்டம் போட்டு சட்டம் போட்டு மகாத்மா காந்திக்கு தேசப்பிதா இந்த பாரத ரத்னா கொடுத்த மாதிரி கொடுத்தாங்களா? கிடையாது. சும்மா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மகாத்மா காந்தியை ஒரு உசுப்பேத்துறதுக்காக தேச பிதாவே என்று சொன்னார். அவர் வச்சாரு ஆப்பு காந்தி. காந்திகிட்ட கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? காந்திகிட்ட கேட்கலாமா? என்னுடைய தாய்நாட்டு மக்கள் தாய்நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபடுகின்ற என்னுடைய ராணுவ வீரர்களுக்கு உணவையும் மருந்தையும் கொடுங்கள் என்று நேதாஜி கெஞ்சி கூத்தாடினார். கொடுத்தாரா காந்தி? தந்தைனா கொடுக்கணும், பிள்ளை கஷ்டப்படுறானா அவனுக்கு உதவி செய்யணும். தேச பிதாவே என்று அழைத்தவருக்கு வழி தெரிய வழி தவறிய தேசபக்தன் என்று அழைத்த காந்தியை எப்படி நாம் தேச தந்தை என்று சொல்வது? தேச தந்தைலாம் சொல்லக்கூடாது. இந்த நாட்டில் அது கிடையாது. தேசத்துக்கு தந்தையே கிடையாது. பாரத மாதாவுக்கு புருஷனாவே கிடையாது. தேச தந்தையே கிடையாது. பாரத தாயினுடைய புதல்வன் என்று சொல்லுவோம், தவ புதல்வன் என்று சொல்லுவோம், சிறந்த புதல்வன் என்று சொல்லுவோம். ஆனால் தேச பிதா என்று தப்பித்தவரை சொல்லக்கூடாது. அது நாட்டை களங்கப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக அமையும் என்று அகில பாரத இந்து மகாசபா கருதுகிறது. ஆகையினாலே இனி வரக்கூடிய சூழ்நிலையில நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கெல்லாம் என்ன செய்வாங்க? பாரத ரத்னா கொடுப்பார்கள். நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் என்று சொன்னால் விருப்பம் போல இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உருவாகும். இந்த சூழ்நிலை மாற்றத்தை சரியாக சரிப்படுத்தி செய்ய வேண்டியது இன்றைக்கு நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதை சரியான பாதையிலே கொண்டு போவதற்கு நாம் நல்ல மாலுமிகளாக இருக்க வேண்டும், நல்ல தளபதிகளாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வளர்த்துக் கொள்வது ஒவ்வொரு இந்து மகாசபாவுடைய தொண்டனுடைய தலையாய கடமையாக இருக்கும். ஆகையினாலே அன்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்வதற்கு தயாராவோம். இன்று தமிழகம் முழுவதும் காலையிலே இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து மதன் மோகன் மாளவியாவுடைய பாரத ரத்னா விருது பெற்ற அந்த செய்தியை மத்திய அரசு அறிவித்ததை மத்திய அரசை பாராட்டி தமிழ்நாடு முழுவதும் பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து மக்கள் கொண்டாடினார்கள் என்ற செய்தி டிவி வாயிலாக பத்திரிகை வாயிலாக நாம் அறிய முடிகிறது. ஆகையினாலே அந்த பதிவையும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இந்து மகாசபா தொண்டர்கள், தளபதிகள், தலைவர்கள் அத்தனை பேரும் நீங்கள் சிறப்பாக இதையும் பதிவு செய்திருக்கிறீர்கள் என்று சொல்கின்ற போது மதன் மோகன் மாளவியாவுடைய அந்த பிறந்த தின விழா பாரத ரத்னா விருது பெற்ற இரட்டை மகிழ்ச்சியை கொண்டாடி இருக்கிறீர்கள் என்ற பதிவினை கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் செய்திருக்கிறது. உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. அன் அருமையானவர்களே, நாம் அத்தனை தூரம் இத்தனை தூரம் நாம் உழைத்திருக்கிறோம். உழைத்ததனுடைய படிக்கட்டுகள், வெற்றி படிக்கட்டுகள் நம் நம் கண் முன்னாலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இனியும் சோர்வற்று சோர்வற்ற நிலையிலே இருந்து மாறி துடிப்பாக செயல்படக்கூடிய ஹிந்துவாக, ஆக்டிவ் ஹிந்துவாக நாம் அத்தனை பேரும் மாற வேண்டும். இந்துக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக, இந்துக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, இந்துக்களுடைய ஒற்றுமையை உணர்த்துவதற்காக இந்துக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு இறைவன் அருள்பாலிப்பான். பகவான் பகவத்கீதையை சொல்கிறார், சோம்பலும் செயலிழந்த நிலையும் அலிகளுக்கே உரியது, அவை உனக்கு வேண்டாம் என்று சொல்கிறார். குதஸ்துவா கச்சுமலமிதம் விஷமேசமு பஸ்திதம் அனாரிய சுஷ்டம் அஸ்வர்க்கம் அகீர்த்திகரம் அர்ச்சுனா, உனக்கு இது அடுக்காது. ஆகையினாலே எந்திரி, உத்திஷ்டத ஜாக்கிரத பிராபிய வராதி போதக, எழுந்திருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள் என்று பகவத்கீதை வாயிலாக கடோபனிஷத்தினுடைய வார்த்தையை பகவான் பகவத்கீதையை சொல்கிறார். சுவாமி விவேகானந்தர் அதை உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வீர ஹிந்துவாக, உணர்வுள்ள ஹிந்துவாக, ஹிந்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஹிந்துவாக நீங்கள் அத்தனை பேரும் வர வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி அத்தனை பேருக்கும் எல்லா வகையான சிறப்பும் மங்களமும் கிடைக்க பிரார்த்தனை செய்து இந்த இனிமையான நல்ல நாளிலே பண்டித மதன் மோகன் மாளவியா அவர்களுக்கு நாம் மலதூவி அவருடைய எண்ணத்தை நம்முடைய சிந்தனைகளை வாங்கி செயல்பட உறுதியேற்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்துரா, ஜெய் ஹிந்துரா, ஜெய் ஹிந்துரா.